படம் ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு. ஆஹ் ஒரு அந்த லென்த்துமே எல்லாரும் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் I think இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இந்த லென்த் இருந்தால் தான் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லாட்டி அது ரொம்ப லேகாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். So I feel like this is the perfect length. Also ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருக்கு. நியூ ஃபேஸஸ், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் நிறைய நியூ ஃபேஸஸ் வரணும், எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும்னு சொல்கிறேன். அண்ட் சாங் ரொம்ப, ஒரு சாங் இருக்கு, ரொம்ப கனெக்ட் ஆச்சு, ரொம்ப ஃபீல் குட்டாக இருக்கு. ஸோ நிறைய ட்ரீம் பண்ணுங்க. Life will give you something even more big than your dream. So that is what it. Congratulation for the whole team. Thank you so much.
படத்தை ட்ரீம் கேர்னு படம் பேர் வச்சிருக்காங்க. அதுக்கும் அந்த கதைக்கு என்ன?
ஏன்னா அந்த படமே ஒரு கனவுலேருந்து ஸ்டார்ட் ஆகுறது தான். ஸோ அந்த கனவுல ஒரு பொண்ணு பார்க்குறாங்க, அந்த பொண்ணு ரியாலிட்டியில வர எப்படி வராங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கதையே. So that is why it is Dream Girl. நான் ஃபுல்லாக சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பல. எல்லாரும் ஆஹ் அஹ் படத்தை தியேட்டரில் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you. ஒரு சாங் இருக்கு, ஒரு சாங் ரொம்ப கனெக்டா இருக்கு, ரொம்ப ஃபீல் குட்டா இருக்கு. எல்லாரும் கண்டிப்பா வந்து படத்தை பாருங்க. Thank you.
Love story sir. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது லவ் ஸ்டோரி. நல்லா இருக்குங்க சார். ரொம்ப அருமையா இருந்தது. நல்லா இருந்தது சார். ஆஹ் கன கதாநாயகன் கனவு காண்றாரு. அந்த கனவு அதே மாதிரி நடக்குது அவன் வாழ்க்கையில. ஆனா அந்த இது கனவுல நடந்த மாதிரி இதுல நடக்கல. நல்லா இருந்தது.
இப்படியே வா. படம் சூப்பரா இருந்துச்சு. ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் தான். மெசேஜ்னா லவ் மட்டும்தான், பேசிக் கான்செப்ட் லவ் மட்டும்தான். புரியல. மியூசிக் சூப்பரா இருந்தது. ஒரே ஒரு சாங் தான் நல்லா இருக்கு. இல்ல, ஃபுல்லா லவ் தான், லவ் தான், ஃபுல்லா லவ் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருந்தது, செகண்ட் ஹாஃப் அதை விட சூப்பரா இருந்தது. படம் நல்லா இருந்தது.
சூப்பரா இருக்கு. என்ன மெசேஜ் சொல்றாங்கன்னா, உண்மையான அன்பு அழியாதுன்றாங்க. பாட்டு நல்லா புரியுற மாதிரி இருந்தது. பத்த படத்துல எல்லாம் பாட்டே புரியாது இல்லையா? இது வார்த்தைங்கெல்லாம் புரியுற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. லவ் இருக்கு, லவ் ஸ்டோரி தான், லவ் ஸ்டோரி தான். ஆனா ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அண்ட் எப்படி சார், க்யூட்டாக இருக்கு லவ் ஸ்டோரி. அண்ட் என்னன்னா, ஒரு இன்ஸ்டிடியூஷனா யூனிவர்சல் கிட்ட ஒரு விஷயத்தை பிலீவ் பண்றோம்னா அது ட்ரீம்லேயே வந்தாலும் கடவுள் நேர்ல கொண்டு வந்து சேர்த்துருவார் நம்ம கிட்ட. ஸோ அதனால நிறைய லவர்ஸ்க்கு என்ன வேணுமோ அதை யூனிவர்சல் கிட்ட கேளுங்க, அவங்க லவரை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நல்லா இருக்கு. பிஜிஎம் நல்லா இருக்கு. அண்ட் என்ன, மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. மான் லவ்லயே காமெடி இருக்கு, அவ்வளவுதான். நல்லா இருக்கு, ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆஹ் படம் வந்து ரொம்ப நல்லா நல்லா வந்திருக்கு. ட்ரீம் கேர்ள் திரைப்படம் வந்து ஆஹ் ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஃபீல் குட் மூவி. அது இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு ஒரு லவ் ஸ்டோரி வந்து ஒரு ஃபீல் குட் லவ் ஸ்டோரியில நானும் ஒரு கதாபாத்திரமாக நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் கண்டிப்பா எல்லாருமே தேட்டர்ல வந்து இந்த படத்தை வந்து பார்க்கணும். வேலண்டைன்ஸ் டேக்கு ரொம்ப நீங்க இந்த வேலண்டைன்ஸ் டேவை உங்க லவர் கூடயோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இல்ல ஃபேமிலி கூடயோ நீங்க எப்படி வேணா வந்து இந்த படத்தை பார்க்கலாம். கண்டிப்பா உங்களை எல்லாரையுமே ஆஹ் ஒரு அஹ் நல்ல ஃபீல் குட் மூவி பார்த்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்க எல்லாருக்குமே கிடைக்கும். காமெடி நான் வந்து ஒரு அங்கங்கே ஒரு சின்ன சின்ன காமெடி பண்ணியிருக்கேன். அந்த படம் பார்த்துட்டு அஹ் இங்க எங்களுடைய ஆக்டிங்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. அண்ட் இதுல எல்லாருமே வந்து டெபியூட் தான், எக்ஸப்ட் டைரக்டர். டைரக்டர் தவிர மற்ற எல்லாருமே இதுல டெபியூட், புது புதுமுகங்கள் தான். ஸோ எங்களுடைய ஆக்டிங்லாம் பார்த்துட்டு நீங்க தான் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். அஹ் படம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் மக்கள் கிட்ட தான் நாங்கள் விட்டுருக்கோம். ஸோ மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அதுக்கு தான் நாங்களும் வெயிட் பண்றோம். அஹ் எல்லாருமே கண்டிப்பா தேட்டர்ல போய் ட்ரீம் கேர்ள் திரைப்படத்தை பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
இருக்கு சார்.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க படத்துல? என்ன மேம்?
இல்லை, ட்ரீம் கேர்ள்னும் போது லவ் தான் இருக்கும்ன்ற எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ படம் நல்லா இருக்கு.
படத்துல டி ட்ரீம் கேர்ள்னு படம் டைட்டில் வச்சிருக்காங்க. படத்துல ட்ரீம் கேர்ளுக்கு டைட்டில்
இல்லை, அவங்களுக்கு ட்ரீம்ல தானே அவங்களோட கேர்ள், அந்த அந்த பொண்ணை காதலிக்கிற பொண்ணை அவர் அதில் தானே பார்க்குறாரு. ஸோ அதனால அதுக்கு இதுக்கும் சிங்க் ஆகுற மாதிரி தான்.
படத்துல சாங்ஸ் அண்ட் பீஜிஎம்ஸ் எப்படி இருக்கு?
சாங்ஸ் ஒரு சாங்ஸ்னாலும் ரொம்ப நல்ல சாங்ஸ் சார். பிஜிஎம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
படம் டூ ஹவர்ஸ் போர் அடிக்காம
டூ ஹவர்ஸ் இல்லை, அதை விட கொஞ்சம் கம்மி தான். பட் பட் எனிவே போர் அடிக்கல. இப் நல்லா இருக்கு, நல்ல படம்.
குழந்தைங்களோட ஃபேமிலியோட படம் பார்க்க முடியுமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேமிலியோட பார்க்கலாம் சார். எதுவும் இல்லை, நல்ல அருமையான படம். ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
படத்துல என்ன மேம் சொல்ல வராங்க?
ஜென்ரலான லவ் ஸ்டோரி தான், யூஸ்வல் லவ் ஸ்டோரி. நல்ல படம்.
ஒரு லவ் ஸ்டோரி பிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்கு வந்து ஒரு super small budget love story. அது உங்க டைமை வந்து குறைச்சி ஒன்றரை மணி நேரத்துல அழகா கொடுத்துடுறாங்க. லவ் ஸ்டோரிலாம் எப்பவுமே ரொம்ப லென்த்தா டைம் இருந்தா நல்லா இருக்காது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா. இப்போ ஏன்னா வீட்டுக்குள்ள நீங்க போய் சொல்லிட்டுலாம் வந்து படம் பார்க்கணும்ல, அப்ப பா- ஒரு ஒன்றரை மணி நேரத்துல தப்பிச்சிடலாம் வந்து படம் பார்த்து அந்த மாதிரி. ஸோ லவர்ஸ் டே இந்த நல்ல ஃப்ரேமிங்கோட நல்லா பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் நல்லா இருக்கு, ஃப்ரேம் பை ஃப்ரேம் நல்லா இருக்கு, லொக்கேஷன் செலெக்ஷன் நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் அப்பியரன்ஸ் வைஸ் பார்க்கும்போது ஃப்ரேம்ல அழகா இருக்காங்க அந்த கப்புள்ஸ். ஒரு ட்ரீம் கேர்ள் ட்ரீம் வெர்ஷன், எந்த எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டும் கிடையாது. நல்ல படம் தான், தாராளமா வந்து பார்க்கலாம். லவ் பண்ணுங்க, லவரோட சேருங்க.
ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு ஒரு பக்கா கமர்ஷியல் ட்ரீட்டா வந்திருக்கு. ஸோ எல்லாரும் கண்டிப்பா தேட்டர்ல வந்து பார்க்கணும். அண்ட் மோர் ஓவர் இது வந்து ஒரு லவ், லைக் ட்ரீம்ல கூட லவ் பண்ண முடியுன்றதை வந்து இந்த படத்துல அழகா காமிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா என்னோட டைரக்டர் பாரதி சாருக்கு ரொம்ப நன்றி, இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை கொடுத்ததுக்கு. ஸோ எல்லாரும் கண்டிப்பா இந்த படத்தை வந்து தேட்டர்ல பாருங்க. Thank you.
Music கம்பர் பத்தி சொல்லுங்க. சாரி, யா யா.
படம் படம் நல்லா இருந்துச்சு.
முன்னாடி வச்சுக்கோ.
படம் நல்லா இருந்துச்சு.
ட்ரீம் கேர்ள் ஏன் பேர் வச்சிருக்காங்க?
இல்ல, புரியல.
படத்துல ட்ரீம் கேர்ள் ஏன் பேர் வச்சிருக்காங்க?
ஆக்சுவலி அது ஒரு ட்ரீம் கேர்ள். அந்த பொண்ணுக்காக அந்த படம் நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த பொண்ணுக்காக அந்த பொண்ணோட லைஃப் எப்படி காப்பாத்தணுன்றதுக்காக தான் இந்த படத்தை வந்து எடுத்தாங்க.
படம் எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் ரொமான்டிக் மூவியா இல்லை எப்பவும் காமெடி அந்த மாதிரி?
இல்ல, இந்த படம் ஃபுல்லாவே லவ் லவ் ரிலேட்டடான ஒரு மூவி தான். லவ் லவ் பண்றவங்க கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். ஒரு லஸ்லஸ் இல்லாத ஒரு படமா இருக்கும்.
லவ் மூவினாலே சாங்ஸ் அண்ட் மியூசிக் தான் இருக்கும்.
சாங்ஸ் மியூசிக் நல்லா இருந்துச்சு. முக்கியமா அந்த கம்போசிஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக், ஃப்ளூட் மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஓவரால் படம் ஃபேமிலியாக பார்க்க முடியுமா?
புரியுது.
ஃபேமிலியாக பார்க்க முடியுமா?
ஃபேமிலியா கண்டிப்பா பார்க்கலாம், லவ்வர்ஸும் கண்டிப்பா பார்க்கலாம். இந்த வேலண்டைனுக்கு ஒரு பெஸ்டான படம்.
நிறைய காதல் படம் வந்திருக்கு. இந்த படம் அப்படின்னா டிஃப்ரெண்டா பண்ணிருக்காங்க.
இது ஆக்சுவலி ஒரு ட்ரீம்ல நடந்த ஒரு விஷயம். லைக் நார்மலா நமக்கு ஒரு ட்ரீம் வந்துச்சுன்னா அது நம்ம எங்கேயோ கண்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆல்ரெடி நம்ம ரியாலிட்டியில பார்த்த மாதிரி வரும். அந்த ரியாலிட்டியை வந்து அவங்கள எஸ்கேப் எப்படி பண்ணலாம், அவங்கள
மியூசிக் கம்பரை பத்தி சொல்லுங்க. சாரி.
இது அப்படியே ஒரு வீடியோ மாதிரி.
யா யா
முன்னாடி வச்சுக்கோ.
படம் நல்லா இருந்துச்சு. படம் நல்லா இருந்துச்சு.
ட்ரீம் கேர்ள் ஏன் பேர் வச்சிருக்காங்க?
இல்ல, புரியல.
படத்துல ட்ரீம் கேர்ள் ஏன் பேர் வச்சிருக்காங்க?
ஆக்சுவலி அது ஒரு ட்ரீம் கேர்ள். அந்த பொண்ணுக்காக அந்த படம் நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த பொண்ணுக்காக அந்த பொண்ணோட லைஃப் எப்படி காப்பாத்தணுன்றதுக்காக தான் இந்த படத்தை வந்து எடுத்தாங்க.
படம் எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் ரொமான்டிக் மூவியா இல்லை எப்பவும் காமெடி அந்த மாதிரி?
இல்ல, இந்த படம் ஃபுல்லாவே லவ் லவ் ரிலேட்டடான ஒரு மூவி தான். லவ் லவ் பண்றவங்க கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். ஒரு லஸ்லஸ் இல்லாத ஒரு படமா இருக்கும்.
லவ் மூவினாலே சாங்ஸ் அண்ட் மியூசிக் தான் இருக்கும்.
சாங்ஸ் மியூசிக் நல்லா இருந்துச்சு. முக்கியமா அந்த கம்போசிஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக், ஃப்ளூட் மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஓவரால் படம் ஃபேமிலியாக பார்க்க முடியுமா?
புரியுது.
ஃபேமிலியாக பார்க்க முடியுமா?
ஃபேமிலியா கண்டிப்பா பார்க்கலாம், லவ்வர்ஸும் கண்டிப்பா பார்க்கலாம். இந்த வேலண்டைனுக்கு ஒரு பெஸ்டான படம்.
நிறைய காதல் படம் வந்திருக்கு. இந்த படம் அப்படின்னா டிஃப்ரெண்டா பண்ணிருக்காங்க.
இது ஆக்சுவலி ஒரு ட்ரீம்ல நடந்த ஒரு விஷயம். லைக் நார்மலா நமக்கு ஒரு ட்ரீம் வந்துச்சுன்னா அது நம்ம எங்கேயோ கண்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆல்ரெடி நம்ம ரியாலிட்டியில பார்த்த மாதிரி வரும். அந்த ரியாலிட்டியை வந்து அவங்கள எஸ்கேப் எப்படி பண்ணலாம், அவங்கள எப்படி நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிதான் இந்த இந்த படம் வந்து இருக்கணும்.